வழங்குகிறோம் அபிராமி சோனா மசூரி பச்சரிசி. தேர்ந்தெடுக்கப்பட்ட பழைய அரிசி ட்ரைகோமெட்ரி டெக்னாலஜி மூலம் தூய்மையாக்கப்படுவதால் இதன் சுவை மனதில் நிற்கும் என்றென்றும். அபிராமி அரிசி, ஃப்ரம் the rice experts.
உங்கள் மேல வின்சென்ட் பிரசன்னான்னு ஒரு சர்ச்சையும் போயிட்டு இருக்குது. இது பற்றியான முழுமையான தகவலை நேயர்களுக்கு சொல்லுங்க. ஹெச் ராஜாவுக்கும் தமிழன் பிரசன்னாவுக்கும் என்னதான் பிரச்சனை?
சாதனையினுடைய உச்சம் என்பது சோதனை தான். நக்கி குடி அதையும் நல்லதென்று சொல் என்று.
செயல் தலைவர் இன்னமும் செயல்படாத தலைவர் தான்றாங்க.
நான் ஜனநாயக மாண்பை மீறி ஆட்சியை கலைக்க மாட்டேன் என்று. இந்த எஸ்.வி சேகர் போன்றவர்கள், HRAJA போன்றவர்கள், குருமூர்த்தி போன்றவர்கள், பத்ரி சேஷாத்ரி போன்றவர்கள், இவர்களெல்லாம் RSS ஸ்லிப்பர் செல். ஏதாவது காதிலே பூ வைத்த மடையன் கேட்டால் கூட நம்ப மாட்டான். குருமூர்த்தி போன்றவர்களுக்கோ அல்லது HRAJA போன்றவர்களுக்கோ குறைந்தபட்ச மனிதநேய மனசாட்சி இல்லை என்பதுதான் இதனுடைய வெளிப்பாடு. அவர்களுக்கு எத்தனை பேர் எழவு விழுந்தாலும் அந்த எழவு வீட்டிலே எதை புடுங்கி கொண்டு போகலாம் என்பதை பார்க்கிறவர்கள் ஹெச் ராஜாவும் குருமூர்த்தியும்.
F X sixteen நேயர்களுக்கு வணக்கம். அரசியலில் ஆகச்சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது தொலைக்காட்சி விவாதங்களில் தனக்கென தனி இடத்தை பிடித்து கொண்டிருக்கும் மற்றும் திமுகவின் செய்தி தொடர்பு இணை செயலாளர் தமிழன் பிரசன்னா நம்மிடையே இருக்கிறார். அரசியல் சார்ந்து பல்வேறு பிரச்சனைகள் தற்பொழுது தமிழகத்தில் வீரியம் பெற்றுள்ளது. அது சம்பந்தமாக அவரிடமே பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
திரு பிரசன்னா எப்போது தமிழன் பிரசன்னாவா மாறினாரு? உங்கள் மேல வின்சென்ட் பிரசன்னான்னு ஒரு சர்ச்சையும் போயிட்டு இருக்குது. இது பற்றியான முழுமையான தகவலை நேயர்களுக்கு சொல்லுங்க.
பிரசன்னா என்பது என்னுடைய பெற்றோர் வைத்த பெயர். நான் பிறந்த இனத்தின் மீது உள்ள பற்றினால் என்னுடைய தமிழ் என்கிற அந்த உணர்வின் அடிப்படையில் தமிழன் பிரசன்னா என்று என்னுடைய பள்ளி காலங்களிலேயே சேர்த்து கொண்டேன். ஆக இருக்கிற உணர்வின் அடிப்படையில் தான் அப்படி வந்ததே தவிர, இன்றைக்கு வின்சென்ட் பிரசன்னா என்று நீங்கள் கேட்டது என்பது, யாராவது மதம் மாற வேண்டும் என்றால் HRAJA போன்றவரிடத்திலே கொண்டு போய் சொன்னால் அவர்கள் இலவசமாக ஞானஸ்தானம் கொடுப்பார்கள். அது எந்த மதத்தை சார்ந்தவனாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நான் பிறப்பால் ஒரு இந்து, என் தந்தை ஒரு இந்து. இப்படி இருக்கிற போது எனக்கு அவர்கள் வைத்திருக்கிற பெயர் வின்சென்ட் பிரசன்னா. இன்னும் குறிப்பாக எஸ்ரா சர்க்குணத்தினுடைய தம்பி மகன் என்றெல்லாம் அவர்கள் பேசுகிறார்கள். எஸ்ரா சர்க்குணத்திற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் என்றே எனக்கு தெரியவில்லை. ஆக கருத்தியல் ரீதியான சித்தாந்தங்களை இவர்கள் பேசாமல் மதத்தின் ரீதியாக சிறுபான்மையின மக்கள் மீது, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது இவர்கள் தொடுக்கிற அந்த வக்கிரத்தினுடைய வெளிப்பாடுதான் தமிழன் பிரசன்னா வின்சென்ட் பிரசன்னாவாக மாற்றப்பட்டிருக்கிறேன்.
இந்த நேர்காணல் தொடங்கு தொடங்கிய உடனே ஹெச் ராஜாவுக்கு வந்துட்டார் பிரசன்னா. ஹெச் ராஜாவுக்கும் தமிழன் பிரசன்னாவுக்கும் என்னதான் பிரச்சனை?
எனக்கும் ஹெச் ராஜாவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கருத்தியல் ரீதியாக சித்தாந்த ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியவர்கள் ஒரு இந்த தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த இந்த மண்ணை அமைதிக்களமாக இருக்கிற மண்ணை கலவர பூமியாகவும் RSS கொடுத்த கைக்கூலியினுடைய வெளிப்பாடாக அவர் இன்றைக்கு இந்த மண்ணை ஒரு கொடூர இரத்தக்களம் மிகுந்த மண்ணாக மாற்ற முயற்சி செய்கிறார். அவர் பேசுகிற வார்த்தை, அவர் கொடுக்கிற பேட்டி, இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வருகிற போது அவருக்கான பதிலை நாம் சொல்லுகிற போது அவர்கள் கோபப்படுகிறார்கள். அதுதான் எனக்கும் அவருக்குமான பிரச்சனை. நான் எந்த தனிநபர் தாக்குதலிலும் ஈடுபடுவதில்லை, கருத்தியல் ரீதியாக பேசுகிறேன். மோடி வந்தார், தலைவரை பார்த்தார், அதற்கு நான் ஒரு ட்வீட் போட்டால் அதற்கு உடனே போடுகிறார், இப்படிப்பட்ட கருங்காலிகள் எல்லாம் திமுகவிற்கு எந்த லாபமும் இல்லை என்று. திமுக குறித்து இவர் ஏன் கவலைப்படுகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. அப்படியே இன்னொரு ட்வீட்டிலே போடுகிறார், பிரசன்னா என்கிற ஒருவர் என்னை தரைக்குறைவாக பேசியதாக எல்லோரும் சொன்னார்கள் என்று போட்டார். அவர் யார் என்றே எனக்கு தெரியாது என்றும் போட்டார். என்னோடு விவாதங்களிலே பேசியிருக்கிறார், எனக்கு எதிராக கருத்துக்களை தனிப்பட்ட ரீதியில் கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். அப்படி இருக்கிற போது என்னை யாரென்றே தெரியாது என்று சொல்லுவது எந்த விதத்திலே அவருக்கு சரியான, அவருடைய நிலை அதுதான். ஆக கருத்தியல் ரீதியாக இந்துத்துவா என்கிற, நாங்கள் இந்து மதத்திற்கு எதிரி கிடையாது. இந்து மதத்தை நேசிக்கிற மக்களை, அவருடைய உரிமைகளை, அவர்களுடைய பாண்பை பண்பாட்டை மதிக்கிற இயக்கம் நாங்கள். ஆனால் இந்து என்கிற பெயரில் இந்துத்துவாவை திணித்து இந்த நாட்டை இரத்தக்காடாக மாற்ற முயற்சி செய்வதும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக வெறுப்புணர்ச்சியை ஊட்டுவதையும் தான் நாம் எதிர்க்கிறோம்.
கருத்தியல் ரீதியா பேசக்கூடிய பிரசன்னாவும் ஹெச் ராஜாவை கடுமையா விமர்சிச்சாரே வைரமுத்து விவகாரத்துல.
நிச்சயமாக நான் அதைத்தான் சொல்றேன், என்னுடைய எதிரி என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று அவன்தான் முடிவு செய்கிறான். நான் என்ன ஆயுதத்தை எடுத்து போராட வேண்டும் என்பதை அவன்தான் முடிவு செய்கிறான். வைரமுத்துவுக்கு எதிராக ஒரு தேசிய கட்சியினுடைய செயலாளர் இப்படி ஒரு குறிப்பிலே இருக்கிறது என்று குறிப்பிட்டு காட்டியதற்கே அவரை அவ்வளவு கேவலப்படுத்தி அவ்வளவு கொச்சையாக பேச, அந்த அளவுக்கு நான் கொச்சையாக கூட பேசவில்லை. அவருக்கான பெயர் நிமித்தம் சமூக வலைதளங்களில் அவர் என்ன பெயர் சொல்லி அழைக்கிறார்களோ அந்த பெயரை சொல்லித்தான் நான் பேசினேனே தவிர அவர் கேட்ட கேள்விகளுக்கான விளக்கங்களையும் அவர் சொன்ன அந்த விடயங்களுக்கான பார்வையும் கருத்தியல் ரீதியாக தர்க்க ரீதியாகத்தான் நான் வைத்தேன்.
இந்த விடயத்தில் உங்களை வந்து தலைமை உங்களை கண்டித்ததாக சில செய்திகள்லாம் வந்தது, உண்மையா?
தவறு. என்னுடைய தலைமைக்கு தமிழன் பிரசன்னாவினுடைய நிலைப்பாடு தெரியும், தலைமையினுடைய நிலைப்பாடும் தமிழன் பிரசன்னாவுக்கு தெரியும். ஆக அப்படிப்பட்ட ஒரு செய்தி வரவில்லை, அது முற்றிலும் தவறான செய்தி. சில மஞ்சள் பத்திரிகைகள் அதையும் செய்தியாக பின்னட்டை படமாகவே எனக்கு இலவச விளம்பரம் பெற்று தந்தார்கள். ஆக அவர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேரா அரசியல் சார்ந்து நிறைய கேள்விக்கு வந்துடுறேன். எடப்பாடி அரசு பதவியேற்று ஓராண்டுகள் நிறைவு பெற்று இரண்டாவது ஆண்டுல பயணப்பட்டிருக்கு. இந்த ஓராண்டுகள்ல இந்த ஆட்சி நிச்சயமா களையணும், களைய வேண்டிய இன்று நாளை இன்னும் இரண்டு மாதம் ஆறு மாதம்னு திமுக நாள் குறித்த நாட்கள் அதிகம். ஆனால் ஒரு வருஷம் முடிஞ்சு இரண்டாவது வருட இரண்டாவது வருடத்துல பயணம் பெற்றிருக்காங்க. இந்த ஒரு வருடத்தில் அவர்களுடைய சாதனையா நீங்க என்ன பாக்குறீங்க?
எடப்பாடி அரசனுடைய சாதனை என்று பார்க்கிற போது அவர் முதலமைச்சராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டது மட்டும்தான். ஓபிஎஸ் இடமிருந்து ஆட்சியை கைப்பற்றி முதலமைச்சராக இருந்தது மட்டும்தான். ஆனால் அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த சாதனையினுடைய உச்சம் என்பது சோதனை தான். இந்த தமிழ்நாட்டினுடைய இத்தனை ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு கோழைகள் ஆளுகிற நாடாக இந்த நாடும் இன்னும் அவர்களுடைய நாற்காலிகளுக்காக மத்திய அரசாங்கத்திடம் அடிபணிகிறவர்களாக, இன்னும் கடுமையான வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவார், நக்கி குடி அதையும் நல்லதென்று சொல் என்று. ஆக அந்த வேலையைத்தான் இன்றைய ஆட்சியாளர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டு மக்கள் குறித்தோ நாட்டு நிலவரங்கள் குறித்தோ இன்றைக்கு கதிராமங்கலம், நெடுவாசல், விவசாயிகள் பிரச்சனை, காவேரி பிரச்சனை, மாணவர் போராட்டம், செவிலியர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், இப்படி தொடர்ந்து போராட்டம். இன்றைக்கு காலை கூட மாற்றுத்திறனாளிகள் பதிமூன்று பேர் முதலமைச்சரை சந்திப்பதற்கு அவர் இல்லத்திற்கு போயிருக்கிறார்கள். ஆனால் அங்கிருந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு ஒரு கல்யாண மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக மாற்றுத்திறனாளிகள் ஒரு முதலமைச்சரை பார்ப்பதற்கு கூட இல்லாத ஒரு சர்வாதிகார நிலை. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழல் என்பது ஒரு மிக கொடூரமான ஆட்சியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல திரு பிரசன்னா, அனைத்து கட்சி கூட்டம் பாத்தீங்கன்னா மாபெரும் அளவுல ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கூட இவ்வளவு இப்படி எல்லா கட்சிகளையும் அணை அழைத்து பேசியிருப்பாங்களான்னு தெரியல. இப்படி ஒரு மாபெரும் ஒரு வரலாற்று சாதனை மாதிரி செய்திருக்காங்களே, இது கூட நீங்க பாராட்ட முடியாதா?
இது நீங்க வரலாற்று சாதனையாவே பார்க்க முடியாது. ஏன்னா நீங்க அனைத்து கட்சி கூட்டத்திற்கான அகராதியை வகுத்ததே திராவிட முன்னேற்ற கழகம் தான். பேரறிஞர் அண்ணா தொடங்கி தலைவர் கலைஞர் தொடங்கி இன்னும் தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்துல காவேரி பிரச்சனைக்காகவே பல முறை, பல நூற்றுக்கணக்கான முறை அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி இருக்கிறோம். அந்த அனைத்து கட்சி கூட்டங்களில் எல்லாம் புறக்கணிப்பு செய்தது அதிமுக. கச்சத்தீவுக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினோம். அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் பங்கேற்காமல் அரங்கநாயகத்தை பங்கேற்க வைத்துவிட்டு கூட்டத்தை புறக்கணித்து அரங்கநாயகம் வெளியேறினார். யார்? கச்சத்தீவை எதிர்த்து கொடுத்ததை எதிர்த்து திமுக ஆளுங்கட்சியாக இருந்தபோது கூட்டப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக வெளியேறியது. இன்றைக்கு கூட அவர்கள் சொந்த அறிவிலேயோ சுயத்திலேயோ அவர்கள் செய்யவில்லை.
எப்படி செய்தார்கள்?
திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கிறது, அனைத்து கட்சியும் நாங்கள் அழைக்கிறோம், பேசுகிறோம், இருபத்தி மூன்றாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் என்று அறிவித்த உடனேயே பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், இப்படி திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து கட்சி கூட்டத்தை இருபத்தி மூன்றாம் தேதி என்று கேட்ட உடனேயே இவர் அவசர அவசரமாக எல்லோரும் ஒன்று கூடி, இல்லை ஒரு நாள் முன்னதாக நாங்கள் நடத்துகிறோம் என்று சொன்னார்கள். அந்த அரசியல் கண்ணியத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் மிக தெளிவாகவே சொன்னோம், ஆஹ் அவர்கள் நடத்தினாலும் சரி, நாங்கள் எங்களுக்கு வே தேவையை அவர்கள் நடத்துவதுதான். ஆக அந்த சூழலில் அவர்கள் முன்னதாக நடத்தினால் அதிலேயும் பங்கேற்க தயக்க மாட்டோம் என்று சொல்லி அந்த அனைத்து கட்சி கூட்டத்திலும் கலந்து கொண்டு ஆரோக்கியமான முடிவுகளையும் தீர்மானங்களையும் வழிமொழிந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய செயல் தலைவர் தளபதி.
இந்த அரசியல் நாகரிகத்தை கையில் எடுத்த செயல் தலைவர் ஸ்டாலின் மீது ஒரு எதிர்க்கட்சிகள் அனைவருமே குற்றம் சாட்டுறாங்க. செயல் தலைவர் இன்னமும் செயல்படாத தலைவர் தான்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது முற்றிலும் புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. யார் யார் அப்படி பேசுறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆக பலருடைய உள்நோக்கத்திற்காக ஒரு இயக்கத்தினுடைய மாபெரும் நீட்சியை நீங்கள் தந்தை பெரியாருக்கு பிறகு அண்ணா வந்தார், அண்ணாவுக்கும் பெரியாருக்கு பிறகு திராவிட இயக்கம் அழிந்து விட்டது என்று சொன்னார்கள். அண்ணா நீட்சியாக வந்தார். அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் இடையே எத்தனையோ பெரிய போராட்டம் வந்தது. தலைவர் கலைஞர் தலைவரானார். தலைவர் கலைஞர் இன்றைக்கு அவர் கைகாட்டி இன்றைக்கு மக்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு மாபெரும் தலைவராக செயல் தலைவர் அண்ணன் தளபதி ஒரு இயக்கத்தை கட்டியமைத்திருக்கிறார். செயல்படாத தலைவர் என்று சொல்கிறீர்களே, எல்லா இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அறிக்கைகள், தமிழ்நாட்டினுடைய போராட்டங்களை, மக்கள் நல எல்லா பிரச்சனைகளையும் நேரடியாக களம் கொண்டு முதலில் மக்களை சந்தித்து போராட்டம் நடத்துகிற ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக செயல் தலைவர் அண்ணன் தளபதி இருக்கிறார். அதை தாண்டி நாம் சொல்லுவது மிக தெளிவாக போராட்ட களங்களினுடைய வீரியத்தை எல்லா மாவட்டங்களிலும் கொண்டு போய் சேர்க்கிறார். பல பிரச்சனைகளில் கவனம் செலுத்துகிறார். ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தினுடைய நீட்சியாக தொண்டர்களை சந்திக்கிறார். நமக்கு நாமே பயணம், இன்றைக்கு உடன்பிறப்புகளோடு ஒரு சந்திப்பு, இப்படி தொடர்ந்து எல்லா வகைகளிலும் செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு செயல் தலைவரை குறுக்கு வழியில் இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று எத்தனிக்கிறவர்களுக்கு நான் ஒரு நேர்மையான அரசியல்வாதி, அப்படி பின்புலத்தின் வாயிலாக இந்த ஆட்சி வந்தால் அது எனக்கும் என் தலைவருக்கும் இழுக்கு என்கிற அடிப்படையில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் நினைத்தால் ஒற்றை நிமிடத்தில் இந்த ஆட்சியை கலைக்க முடியும்.
அதை செய்ய வேண்டியது தானே?
நான் மீண்டும் சொல்லுகிறேன், அதற்கு தான் நீதிமன்றம் இருக்கிறது. நாங்கள் அந்த ஒற்றை நிமிடம் என்பது சட்டத்திற்கு விரோதமாக, ஜனநாயக மாண்புக்கு எதிராக. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் சட்டத்தையும் ஜனநாயக மாண்பையும் மதிக்கிற பேரியக்கம்.
இல்ல, திரு பிரசன்னா எப்பவுமே வந்து தன்னை அடிமட்ட தொண்டன் சொல்லிப்பீங்க திமுகவுல. அடிமட்ட தொண்டர்கள் கூட சொல்றாங்க, இதுவே திமுக தலைவர் கலைஞர் இருந்திருந்தால் இந்த ஆட்சி இந்த அளவுக்கு இருந்திருக்குமா, இதை விட்டு இருப்பாரா?
இல்ல, நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்த சொல்ல வரேன். ஆஹ் இன்னைக்கு வந்து திமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்கள் நினைக்கிறாங்க, நாங்கள் ஒரு தலைமை என்ன முடிவெடுத்தாலும் அதை கட்டுப்பட்டு ஏற்றுக்கொள்ளுகிற இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். தலைமை மிக தெளிவாக சொல்லுகிறது, நான் ஜனநாயக மாண்பை மீறி ஆட்சியை கலைக்க மாட்டேன் என்று. நான் மீண்டும் சொல்கிறேன், ஏறக்குறைய பதிமூன்று ஆண்டு காலம் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி காலத்தில் நாங்கள் ஆட்சி இல்லாமல் இருந்தோம். அன்றைக்கு இந்த இயக்கம் தொய்ந்து விட்டது, இந்த இயக்கம் அழிந்து விட்டது என்றெல்லாம் சொன்னார்கள். அப்போது கூட ஒரு சில முன்னணி தலைவர்கள் ஆளுங்கட்சியின் பக்கம் போனார்கள். இன்றைக்கு ஏழு ஆண்டுகளாக ஆட்சியில் இல்லை. செயல் தலைவர் இன்றைக்கு அவருடைய கையிலே இந்த இயக்கத்தை வைத்திருக்கிறார். அசாத்திய திறமை. அந்த திறமை செயல் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக தெளிவாக, இது இன்னைக்கு கட்டமைக்கிறதுல ஒரு தலைமையினுடைய நீட்சி வருகிற போது சில தொய்வுகள் இருக்கும். அந்த தொய்வுகள் அவரே தமிழ் இந்து பத்திரிகையினுடைய பேட்டியில சொல்றார். அந்த தொய்வுகளிலிருந்து நான் மீட்டெடுப்பதற்கான கால அளவாக நான் இதை பார்க்கிறேன். இது ஒரு பக்குவப்பட்ட தலைமை, ஜனநாயகத்தை மதிக்கிற தலைமை. அந்த தலைமையினுடைய நீட்சியாகத்தான் நீங்க இதை பார்க்கணுமே தவிர மற்றவர்கள் உள்நோக்கம் கொண்டு சொல்லுகிறவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் புறம் தள்ள வேண்டும்.
திமுக செயல் தலைவர் ஸ்டாலினுக்கும் கலைஞருக்கும் மதிப்பீடு கொடுக்க முடியுமா உங்களால? ஒரு அடிமட்ட தொண்டனா கே நீங்க வந்து இந்த இந்த மதிப்பீடு கொடுத்தாகணும்.
நீங்க தலைவருக்கும் தளபதி அவர்களுக்குமான அந்த மதிப்பீடு நீங்க கொடுக்க முடியுமான்னு என்கிட்ட கேக்குறீங்க. தலைவர் என்றைக்குமே தலைவர் தான். அதுல அவருக்கு ஈடு இணை வந்து எங்கேயுமே நீங்க பார பார்க்கவே முடியாது.
இல்ல, அவருடைய பணியை இப்ப ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார்.
இல்ல, அதைத்தான் சொல்ல வரேன் அதைத்தான் சொல்ல வரேன். நீங்க தலைவருடைய செயல்பாடும் தலைவருடைய அந்த பாங்கு என்பது மிகப்பெரிய உச்சபட்சம். ஆனால் அந்த தலைவரே ஒரு பத்திரிகையாளர், அவர் சட்டமன்ற உறுப்பினராக தளபதி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அப்போது சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் என்று ஒரு பத்திரிகையினுடைய தலைவர் கேட்கிறார். அதற்கு தலைவரிடத்திலே மந்திரி கொடுப்பீர்களா என்று சொன்னபோது தலைவர் சொன்னார், அவருக்கு மந்திரி கொடுப்பதில் எந்த தயக்கமும் இல்லை, அவர் எல்லா தகுதியையும் பெற்றிருக்கிறார். ஆனால் அவருக்கு ஒரே ஒரு தகுதி குறைபாடு என்பது இந்த கருணாநிதியினுடைய மகன் என்பதுதான் என்று சொன்னார். ஆக எல்லா தகுதிகளையும் தாண்டி தலைவர் கலைஞரிடத்திலே கேட்ட கேள்வி இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லுகிறார். தளபதி அவரிடத்தை உங்களுக்கு பிடித்தது என்ன என்று கேட்டபோது அவர் சொன்னார், உழைப்பு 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 என்கிற தலைவர் சொல்லுகிறார். உழைப்புக்கே ஓய்வு கொடுத்தவர் தலைவர் என்று சொல்லுகிற போது தலைவர் கலைஞர் அவர்களே இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றார். ஒப்பீட்டளவில் நீங்களே அதை ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளுங்கள்.
இல்ல, கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்காரு உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு ஸ்டாலின் இருக்காருன்னு. செயல் தலைவர் ஆனதுக்கு அப்புறம் ஆர்கே நகர்ல உங்களோட இருப்பை கூட உங்களால தக்க வைக்க முடியலையே சார்.
நான் மீண்டும் சொல்லுகிறேன், அண்ணா ஒரு தேர்தலில் தோத்திருக்கார். இந்த கட்சியினுடைய அண்ணா ஒரு தேர்தலில் தோத்திருக்கார். அவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு தேர்தல்ல அண்ணா தோத்திருக்கார். கலைஞர் வந்து வெற்றி பெற்றே வந்து கொண்டிருக்கிறார். ஒரு இடைத்தேர்தல் ஜெயலலிதா இருந்த போது மூன்று தொகுதிகள் முதலமைச்சராக இருக்கிற போது தோற்று இருக்கிறார். ஒரு
மூன்றா நான்கா பிரிஞ்சிருக்கிற சமயத்துல கூட அந்த கட்சியை உங்களால் வெற்றி பெற முடியவில்லையே.
நான் நான் மீண்டும் அதைத்தான் சொல்லுகிறேன். ஒரு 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 தொகுதியினுடைய தோல்வி என்பதை வைத்துவிட்டு ஒரு இயக்கத்தினுடைய தலைமையை தோல்வி என்று பார்ப்பவர்கள் அரசியல் முதிர்ச்சி இல்லாதவர்கள். நான் அதைத்தான் சொன்னேன், அண்ணாவுக்கு இல்லாத வீரியமா அண்ணா தோற்றிருக்கிறார், காமராஜர் தோற்றிருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு இயக்கத்தை இருபத்தி ஆறாயிரம் வாக்குகளை ஒற்றை பைசா கூட மக்களுக்கு லஞ்சம் கொடுக்காமல், ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் இருபத்தி ஆறாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறோம் என்பது ஜனநாயக பூர்வமாக உள்ளபடியே வெற்றி பெற்றிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஆர்கே நகர்ல நமக்கு நாமே பயணம் மாதிரி நிறைய பயணங்கள் தமிழகம் முழுவதும் பணியாற்றின ஸ்டாலின் ஆர்கே நகர்ல வெறும் மூன்று நாட்கள் தான் பயணம் செய்ததாகவும், தினகரனுக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுத்து வெற்றி பெற வைத்ததாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் நேரடியாக அந்த அரசாங்கமே உங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறதுங்க.
அரசாங்கம் அப்படிதான் குற்றச்சாட்டு வைக்கும். தினகரன் அவங்களுக்கு எதிராக இருக்காங்க, அதனால வேற யாராவது குற்றம் சாட்டணும்னா அவங்க எங்கள் மேலதான். ஒரு இடை ஒரு ஒரு தொகுதியினுடைய இடைத்தேர்தலுக்கு மூன்று நாள் சுற்றுப்பயணம் என்பது ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் என்பது அதிகபட்சம். ஜெயலலிதாவெல்லாம் அந்த தொகுதியில் அவர் நின்ற போது இரண்டு நாளைக்கு மேல் பிரச்சாரமே செய்ததில்லை. ஆக மூன்று நாள் அல்ல, ஒரு நாள் அவர் வராமல் இருந்திருந்தாலும் நாங்கள் வெற்றி பெற்றிருந்திருப்போம்.
இல்ல, இந்த ஆட்சி வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, திமுக ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க. மூன்று நாள் பிரச்சாரம் இங்க சென்னையில இருக்கிற ஒரு பகுதி ஆர்கே நகர், அதுக்கு மூன்று நாள் பிரச்சாரம் ஒரு தலைவர் போதும்னு நினைக்கிறீங்களா?
நான் மீண்டும் சொல்லுகிறேன், அது எங்களுடைய கட்டமைப்பு. எத்தனை நாள் பிரச்சாரத்துக்கு போக வேண்டும்?
இல்ல, உங்க கட்டமைப்புல நாங்க தலையிடல.
ஒரு உங்களுடைய தொண்டர்கள் எதிர்பார்க்கறாங்க இதை.
இல்ல தொண்டர்கள், நான் தான் சொல்றேன்ல, எங்க நான் நான் அந்த இயக்கத்தினுடைய தொண்டன், நான் அந்த அந்த ஆர் நான் நான் இல்ல, நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஒரு இயக்கத்தில் ஒரு சட்டமன்ற தோல்வியினுடைய வெற்றி தோல்வி என்கிற அந்த அடிப்படையில் ஒரு இயக்கத்தினுடைய தொண்டன் மகிழ்ச்சி அடைவான் என்று நீங்கள் எத்தனித்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய தவறான பார்வை.
இல்ல, இந்த தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுத்திருக்கலாம்ல இந்த வெற்றி, ஆர் கே நகர் வெற்றி பெற்றிருந்தால்.
எங்களுக்கு தெரியும், நான் அதைத்தான் சொன்னேன், பதிமூன்று ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாமல் இருந்தோம், இன்றைக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாமல் இருக்கிறோம். எந்த சூழலிலும் இந்த இயக்கம், இந்த மாண்பு, இந்த தலைமை என்று ஏற்றுக்கொண்ட தொண்டர்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறார்கள். நான் மீண்டும் அதைத்தான் சொல்லுகிறேன், ஆர்கே நகரில் இருபத்தி ஆறாயிரம் வாக்குகளை பெற்றது என்பது ஒரு மிகப்பெரிய இமாலய வெற்றி. யாரு ஒரு பைசா கூட, ஆக ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் என்று கொடுத்த நிலைகளில் மாறி ஒரு பைசா கூட நான் ஓட்டிற்கு பணம் கொடுக்க மாட்டேன் என்கிற சூழலிலும் இயக்கத்தினுடைய முன்னோடிகள், நானெல்லாம் அந்த களத்திலே பணியாற்றியவன். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாட்கள் நாங்கள் அங்கே வேலை செய்தோம். கடுமையான உழைப்பு தான். மக்களிடத்திலே போய் சேர்ந்தோம். மக்கள் ஒரு ஒரு விடயத்தை எதிர்பார்க்கிறார்கள். மக்களினுடைய எதிர்பார்ப்பு என்பதை எல்லா நேரங்களிலும் எல்லா எதிர்கட்சிகளிலும் பூர்த்தி செய்துவிட முடியாது. ஆக அந்த சூழலில் நாங்கள் சென்றோம், நாங்கள் உழைத்தோம். அந்த உழைப்பின்பால் இருபத்தி ஆறாயிரம் வாக்குகளை காசு கொடுக்காமல் பெற்றிருக்கிறோம். இவர்கள் நாற்பத்தி ஆறாயிரம் வாக்கு, அவர் எண்பத்தி ஆயிரத்திற்கு மேற்பட்ட வாக்கு என்றால் எல்லாம் காசு கொடுத்து பெறப்பட்டவை. அந்த குற்றச்சாட்டுகளில் உண்மையாகவே ஆர்கே நகரில் ஜனநாயக பூர்வமாக வெற்றி பெற்றது நாங்கள் மட்டும்தான்.
திராவிடர் கழக தலைவர் கி வீரமணியா இருக்கட்டும், கனிமொழியாக இருக்கட்டும், நாக்குல சனி இருக்கு இவங்களுக்கு, இவங்க எல்லாம் பேசுற வரைக்கும் திமுக ஆட்சிக்கே வராது அப்படின்னு எஸ்.வி சேகர் ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல பகிரங்கமா வைக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவரு அவங்கள ரெண்டு பேரையும் மட்டும் சொல்ல மாட்டார். அவர் மரியாதைக்குரிய ஆசிரியரையோ அல்லது மரியாதைக்குரிய மாநிலங்களவையினுடைய குழு தலைவர் கனிமொழி அவர்களையோ அல்லது பிரசன்னா போன்றவர்களையோ வந்து அவர் சொல்லுகிறவர் எங்களுடைய நாக்கிலே சனி இருக்கிறது என்று சொல்லுகிறார். நான் என்னுடைய நாக்கிலே சனி இருக்கிறதுனால் அவருடைய நாக்கிலே சனி இல்லை என்றால் அவர்களை நேரம் ஆட்சிக்கு வந்திருக்கலாம். அவர்களுக்கு சனி பகவான் மீது நம்பிக்கை இருக்கிறது, எங்களுக்கு அதிலே நம்பிக்கை இல்லை. ஆக அவர்கள் குளித்த குளத்திலேயே கலட்டி போட்டு விட்டு வருவார்கள். நாங்கள் அப்படி அல்ல. நாங்கள் மிக தெளிவாக குளத்தையே சுத்தம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்கள். ஆக இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. இது தந்தை பெரியார் பிறந்தவன், பேரறிஞர் அண்ணா வழிகாட்டியவன், தலைவர் கலைஞர் போன்றவர்கள் இன்னமும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறவன், செயல் தலைவர் அண்ணன் தளபதி எங்களுக்கு என்னவெல்லாம் பேச வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். எங்கள் இயக்கத்தினுடைய தலைமை எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஆக அவர்களுக்கு இந்த எஸ்.வி சேகர் போன்றவர்கள், HRAJA போன்றவர்கள், குருமூர்த்தி போன்றவர்கள், பத்ரி சேஷாத்ரி போன்றவர்கள், இவர்களெல்லாம் RSS sleeper cells.
Badri சேஷாத்ரியும்
ஆமா, நிச்சயமாக சொல்லுவேன். அவர் இன்றைக்கு ஐஐடியினுடைய தமிழ்தாய் வாழ்த்தெல்லாம் ஏன் பாடணும்னு கேட்கிறார். இந்த நாட்டிலே வாழ்ந்து இந்த நாட்டிலே தின்று இந்த நாட்டிலே தின்று கொளுத்தவர்கள், இந்த நாட்டிலே புத்தகம் அடித்து இந்த நாட்டிலேயே விற்று இந்த நாட்டினுடைய இந்த தமிழ்நாட்டினுடைய பணத்திலே வாழ்ந்து கொளிக்கிறவர்கள் பேசுகிறார்கள் தமிழ்தாய் வாழ்த்து எல்லா மாநில மாணவர்களும் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் ஏன் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டும் என்று கேட்கிறார்.
இல்ல, சமஸ்கிருதத்தை விட உயர்ந்த மொழி தமிழ்னு சொல்லிட்டாரு பாரத பிரதமர். இதையும் மீறி அவங்க தமிழ் தாய் வாழ்த்து பா பாடாம சமஸ்கிருத பாடல் வாசி பாடிட்டாங்க அப்படின்றது வந்து ஒரு எதேச்சியா நடந்ததா எடுத்துக்கலாம்ல?
நீங்க என் ஊர்ல பணியாரம் நல்லா இருக்கும், என் ஊர்ல பணியாரம் நல்லா இருக்குங்கிறத வந்து மோடி வந்து இந்த ஊர்ல பணியாரம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாருன்னா, எனக்கு நான் இந்த ஊர்ல பிறந்தவன், இந்த இங்க எப்படி பணியாரம் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டா எப்படி சுவையா இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இல்ல, நிதின் கட்கரியோ பொன் ராதாகிருஷ்ணனோ சொல்லிதான் வந்து சமஸ்கிருத பாடல் பாடிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
நான் மீண்டும் சொல்லுகிறேன், இது எப்படின்னா RSS நிலைப்பாடு எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இடத்துலையும் அப்படியே அவங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக திணித்து கொண்டே இருப்பார்கள். நீங்க மண்ணுளி பாம்பு பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளார போறப்ப அது மொத்தமா வெளியில இருக்க மாதிரி இருக்கும். அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அங்க இருக்காது, அந்த பாம்பு மண்ணுக்குள்ளார போயிடும். அப்படி இவர்கள் மண்ணுளி பாம்புகள் எல்லா இடத்திலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்க இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு, மத்திய ஆட்சி வந்ததற்கு பிறகு தமிழகத்தில், அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய நான்காவது கிரேட், ஃபோர்த் கிரேட் அரசு பணியாளர்கள், மத்திய அரசு பணியாளர்கள் ஹிந்தி கற்க வேண்டும், ஹிந்தியில் தான் கையெழுத்து போட வேண்டும், விண்ணப்ப படிவங்கள் ஹிந்தியிலே அனுப்பப்பட வேண்டும் என்று ஒரு உத்தரவு வந்தது. அந்த தொடக்கத்திலிருந்து ஆஹ் எல்லா விஷயங்களிலுமே அவருடைய இந்திய எதிர்ப்பாக இருக்கட்டும், மத்திய அரசு அவருடைய ஆளுகையை செலுத்துகிற இடமாக இருக்கட்டும், இதையெல்லாம் நாங்கள் எதிர்த்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஐஐடியில வந்து இப்ப அவர் பத்ரி சேஷாத்ரி கேட்கிறாரு, எல் பல மாநில மாணவர்கள் பங்கேற்கிற இந்த இடத்தில் ஏன் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டும்ங்கிறாரு. சமஸ்கிருதம் மட்டும் எல்லா மாநிலத்திலையும் இருக்கா? அதற்கு லிபி இருக்கா? எழுத்து வடிவம் இருக்கா? நாலு பேர் மூலையில உட்காந்து வாயில வந்ததை பேசிட்டு போறது சமஸ்கிருதம். ஆனால் என்னுடைய மொழி அப்படி அல்ல. ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக இன்னும் தொன்மையிலும் தொன்மையாக தொல்காப்பியனிலிருந்து, அகத்தியனிலிருந்து, வள்ளுவனிலிருந்து, கம்பனிலிருந்து, இளங்கோவடிகளிலிருந்து இன்னும் எத்தனையோ புராணங்களினுடைய நீட்சி எல்லாம் கடந்து இவைதான் உண்மையான விடயங்கள் என்று நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். அப்படிப்பட்ட செம்மொழியாக இருக்கக்கூடிய அந்த மொழியை என் மாநிலத்தில் நடைபெறுகிற ஒரு நிகழ்ச்சியில் எதேச்சையாக சமஸ்கிருதம் பாடப்பட்டு விட்டது, தமிழ்தாய் வாழ்த்து பாடுகிற வழக்கம் இல்லை, அதற்கும் அமைச்சருக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுவதையெல்லாம் ஏதாவது காதிலே பூ வைத்த மடையன் கேட்டால் கூட நம்ப மாட்டான்.
ஐம்பது ஆண்டு காலமா இந்த தமிழகத்துல வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திராவிட கட்சிகள் தமிழை எங்களுக்கு கத்துக் கொடுக்காதீங்க, எங்களுக்கு தமிழ் தெரியும், இது செய்யணும் அது செய்யணும்ன்றதை நீங்க உங்களுக்கு பாடம் எடுக்க தேவையில்ல. இன்னைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதே இந்த சமஸ்கிருத மொழி பாடல் பாடியதற்காக விமர்சனம் அவரும் வந்து எதிர்கருத்து கொடுத்திருக்காரு.
ம் ரைட். அப்ப நாங்க என்ன சொல்றோம், பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இதை செய் அதை செய்ன்னு சொல்ல வேணும் அப்படின்னு அவர் சொல்றாருல்ல. அப்ப அவர்கிட்ட மத்திய அரசாங்கம் இருக்குல்ல, ஒரு ஆர்டினன்ஸ் போட சொல்லுங்க, இந்தியாவில் இருக்கிற எல்லா கோவில்களிலும் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு ஒரு ஆர்டினன்ஸ் போட சொல்லுங்க. இனி எல்லா மாநிலங்களிலும் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும் ஒரு ஆர்டினன்ஸ் போட சொல்லுங்க. இவருக்கு சொல்லக்கூடாது என்று சொல்லுகிற உரிமை அவருக்கு யார் கொடுத்தது?
நீங்கள் ஒரு தவறை செய்கிற போது ஒரு அயோக்கியத்தனமான இயக்கமாக, புல்லுருவிகளின் இயக்கமாக, இன்னும் குறிப்பாக எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு மற்றவர்கள் மீது பழி போடுகிற, அதற்கு மதச்சாயம் பூசுகிற, சாதிச்சாயம் பூசுகிற ஒரு இன்னும் தர ஒரு அரசியல் இயக்கத்திற்கு இலக்கணம் வகுத்தால் அந்த இலக்கணத்தில் சிறிதளவு கூட இல்லாத பாஜக போன்ற இயக்கங்கள், அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவர் இப்ப பொன் ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு ஒரு அவர் அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது. ஏன் கத்துக் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியல, அதனால கத்துக் கொடுக்குறோம். நீங்கள் இங்கே பாட வேண்டியதை பாடாமல் விட்டுவிட்டு சமஸ்கிருதத்தை பாடுகிறீர்கள் என்று சொன்னால் ஹிந்தி, இந்துத்துவா, ஹிந்துஸ்தான் என்பதுதான் RSS நோக்கம். அதை செய்வதுதான் பாஜகவினுடைய நோக்கம். அப்படி இருக்கிற போது அந்த இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற ஒரு மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன் இப்படி பேசுவாரே ஆனால் அவர் தமிழ் வளர்ப்பதற்கான எத்தனிப்பில இருப்பாரா என்பதுதான் நம்முடைய கேள்வி.
இல்ல, தமிழ்நாட்டுல
நான் இன்னும் ஒரு நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார் அல்லவா? மத்திய அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழியில் தீர்ப்புகளை வழங்கலாம் என்று சொல்லி நாம் தீர்மானம் போட்டோம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். அதை அனுப்பி வைத்தோம். உச்ச நீதிமன்றம் பரிசீலிக்கிறது. ஆனால் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவர் சொல்லுகிறார், பாராளுமன்றத்திலேயே குறிப்பு வருகிறது, இப்போதைக்கு எங்களால் தமிழை ஆட்சி மன்ற மொழியாகவோ அல்லது உயர்நீதிமன்றத்தினுடைய மொழியாகவோ மாற்ற முடியாது என்று. இன்றைக்கு உண்மையாகவே இவர் தமிழனாக இருந்திருந்தால், கொஞ்சபட்ச சூடு சொரணை இவருடைய உடம்பிலே ஓடியிருக்கிறது என்றால் இவர் அப்போதே ராஜினாமா செய்துவிட்டு என் இனத்திற்கு எதிராக, நான் பிறந்த மண்ணுக்கு எதிராக, தமிழ் மண்ணுக்கு எதிராக இவர்கள் துரோகம் செய்கிறார்கள், ஆக இந்த பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என்று இவர் வந்திருக்க வேண்டும். பொன் ராதாகிருஷ்ணன் வெளியே வந்திருக்க வேண்டும். அப்போதெல்லாம் வாய் மூடிவிட்டு மௌனமாக இருந்துவிட்டு ஐஐடி தமிழ் மண்ணிலே ஏன் தமிழ்தாய் வாழ்த்து பாடவில்லை, விஜயேந்திரர் ஏன் எழுந்து நிற்கவில்லை என்று கேட்டால் நீங்கள் எனக்கு சொல்லாதீர்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய அயோக்கியத்தனமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இளைய மடாதிபதி தமிழ்தாய் வாழ்த்துக்கு எந்திரிக்கலன்றத கடுமையான விமர்சனம் வச்சிருக்கிற ஒரு வேளையில திமுக தலைவர் கலைஞரும் எந்திரிக்கலன்ட்டு ஹெச் ராஜாவும் ட்வீட் பண்றாரு, ஆடிட்டர் குருமூர்த்தியும் ட்வீட் பண்ணியிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அதைத்தான் சொன்னேன், அதற்கான கால நிலைப்பாடு வேறு. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னதாக தலைவர் கலைஞர் எல்லாவற்றுக்குமே எழுந்து நின்றார். ஒரு முதியவர், அவருடைய உடல்நிலை இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு ஒரு ஒரு மாற்று அறுவை சிகிச்சை. நீங்கள் இதைத்தான் பார்க்க வேண்டும். குருமூர்த்தி போன்றவர்களுக்கோ அல்லது HRAJA போன்றவர்களுக்கோ குறைந்தபட்ச மனிதநேய மனசாட்சி இல்லை என்பதுதான் இதனுடைய வெளிப்பாடு. அவர்களுக்கு எத்தனை பேர் எழவு விழுந்தாலும் அந்த எழவு வீட்டிலே எதை புடுங்கி கொண்டு போகலாம் என்பதை பார்க்கிறவர்கள் ஹெச் ராஜாவும் குருமூர்த்தியும். அப்படித்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் உடல்நிலையின் காரணமாக உட்கார்ந்திருந்தாரே தவிர அதை அவமதிக்க வேண்டும் என்று நாங்கள் அப்படிப்பட்ட நிலையில் என்றைக்குமே இருக்க மாட்டார். இத்தனைக்கும் தமிழ்தாய் வாழ்த்துக்கு வடிவம் கொடுத்து தமிழ்தாயை அரசு அங்கீகரிக்க படுத்தி அதற்கான சட்ட வடிவத்தை கொண்டு வந்து அரசாணை பிறப்பித்தது முதற்கொண்டு தலைவர் கலைஞர் தான். அவர் எப்படி அவமரியாதை செய்வார்? ஆக தலைவர் கலைஞருக்கு கால் முடியவில்லை. ஆக அவர் அவருடைய அந்த வண்டியிலே தான் பயணிக்கிறார். அப்படி விஜயேந்திரர் அப்படித்தான் இருக்கிறாரா? அப்படி அவருக்கு கால் உடைந்து போய்விட்டது என்றால் நாங்கள் அப்படியே ஒத்துக்கொள்கிறோம், அவர் எழுந்து கொள்ள வேண்டாம் என்று. இவர்கள் தான் ஊழலை ஒழித்த உத்தமர்களா என்கிற கேள்வி நமக்கு வருகிறது. A one Jayalalithaa, A two Sasikala, A three Ilavarasi, A four Sudhakaran. Rajini இடத்திலே கொள்கை கேட்டால் எனக்கு தலை சுற்றுகிறது என்கிறார். கமலஹாசன் இடத்திலே கேட்டால் நான் வலதும் இல்லை இடதும் இல்லை மையம் என்கிறார். விஜயபாஸ்கர் போன்றவர்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி என்கிற பிச்சையை போட்டதே தலைவர் கலைஞர் என்று பகிரங்கமாக நான் சொல்லுவேன்.
எப்படி?
நீங்கள் பள்ளி மாணவரிடத்திலே போய் உன்னுடைய முதலமைச்சர் யார் என்று கேட்டால் தெரியவில்லை.